அன்பு குபேரன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் ஜோதிட வல்லுநர்களோடு வந்து உங்களுக்கு சிறப்பு பலன்கள் தர காத்திருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோடு வந்திருக்கிறோம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும். கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. இப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கேருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் 2.5 வருஷத்துக்கு அங்கேயே இருந்து 12 ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுப வினைகளுக்கும் உரிய பலன்களை தரவரார். நாம் நல்லது செஞ்சிருந்தா 12 ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். 12 ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது, எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத டாபிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம். நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பிக்கும். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரை கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு 12 ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார். இப்ப கும்ப ராசியில இருந்து நட்பு வீடான மீன ராசிக்கு வந்து 12 ராசிகளுக்கு பலன் தரப்போறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். அதுக்கு அடுத்து உத்தரட்டாதி 4 பாதங்களும் ரேவதி 4 பாதத்தில் இருந்து 12 ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு. இதுல நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதுல ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன். ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார். அதில் இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்கிற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் 12 ராசிகளுக்கு வரப்போகிறது இல்லை. ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போகிறதில்லை, கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலேயே பெரிய மேஜர் கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான். இவங்களை வச்சு தான் நம்ம 12 ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம். அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார். குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது. அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசியை ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில் சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறார். அப்போ நாம் இந்த 12 ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் பலகீனம், எந்தெந்த விஷயத்தில் நன்மை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் உங்கள் ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு 300 வகையான யோகங்கள் உண்டு, 300 வகையான அசுப யோகங்களும் உண்டு. அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்தில் கருத்து சொல்லுவாங்க. அப்போ இது வந்து நம்ம சேனல் நீங்கள் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால என்ன பண்ணுறோம்னா நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க. இப்போ பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு என்னோட நான் ஆரம்பித்து மோசஸ் அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேச இருக்காங்க, அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து நண்பர் மல்லிகார்ஜுனன் அவர்கள் பேச இருக்காங்க. முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குறேன், எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. காளையை சின்னமாக கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், மிகச்சிறந்த உழைப்பாளிகள், அதே மாதிரி புன்னகை பூக்கும் முகத்தை உடையவர்கள். குறையெல்லாம் சொல்லவே முடியாது. ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதுக்கடுத்து ரோஹிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிசத்தில் 1, 2 பாதங்கள் கொண்டது தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம் இந்த வருஷத்தில் ஆரம்பத்திலிருந்தே அதிர்ஷ்டம் அடையுது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வந்து 3, 6, 11 இந்த இடங்கள்ல கோச்சார ரீதியாக வரும்போது பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். ஐஏஎஸ் தேர்வில் பரீட்சை எழுதி நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட வெற்றி பெறுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு பரீட்சை எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா எவ்வளோ கடினமான விஷயத்தில் வெற்றி பெறாங்கன்னு பாருங்கள். அப்போ நம்ம மாதிரி சாதாரண ஆட்கள் எந்த தொழிலை செய்கிறோமோ, எந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலையில் வெற்றி கிடைக்கும். நிறைய விஷயங்கள் தகவலோடு நம்ம பேச இருக்கோம். ஒவ்வொருத்தரும் பேசும்போது இடையில வந்து நான் பேசுகிறேன். இப்போது மோசஸ் அவர்கள் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பேச.
ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் தன்னை அலங்காரப்படுத்திக்கணும், தன்னை கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி எப்போதும் ஒரு ஃப்ராக்ரன்ஸோடவே சுற்றிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கள சுற்றி எப்போதும் ஒரு நறுமணம் என்பது இருந்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் என்னன்னாக்கா இவங்க இலகுவாக பார்த்தீங்கன்னா இவங்க அந்த கடன் வாங்கி அதனால் நிறைய அசிங்கம் அவமானத்தை சந்திப்பாங்க. அதனால் என்னன்னாக்கா கடன் வாங்கும் போது உங்களுடைய அளவுக்கு மீறி வாங்கிடாதீங்க. ஏன்னா இன்னொன்று என்னன்னாக்கா நீங்கள் ஒரு வார்த்தையை எப்போதும் பேசும்போதும் ஒரு டாக்குமெண்டடாக தான் பேசுவீங்க. ஸோ அதுவே என்ன ஆகிடும்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு மன அழுத்தமாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருடம் சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ 11ஆம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாப சனியாக இருக்கார். ஸோ அப்போ நீங்கள் என்னன்னாக்கா தொழில் ரீதியாக தொட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஜாக்பாடு தான். அதை எப்படி சொல்றதுன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கு. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துவதெல்லாம் இருக்கு. குறிப்பாக இந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எப்போ இருக்குன்னா ரேவதியில சனி பகவான் சஞ்சரிக்கும் போது கண்டிப்பா நீங்க நினைச்ச மனசுல நினைச்ச எல்லா விஷயமும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். ஸோ இந்த வருட சனி பெயர்ச்சியை நீங்க எப்படி சொல்லலாம், ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் போல கொண்டாடலாம். நீங்க இவ்வளோ நாள் எதிர்பார்த்த அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறும். ஆனா என்னன்னாக்கா ஒரே ஒரு விஷயத்த நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக கற்கள் சார்ந்த விஷயம் வரும். அதனால என்னன்னாக்கா உங்க உடம்புல அந்த நீர்த்தன்மை, அதாவது என்னன்னாக்கா நீர்த்தன்மையை சரியா பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதை நீங்க பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்பொழுதும் உங்க வாழ்க்கையில் வசந்தம் வீசிக்கிட்டே இருக்கும்.
மோசஸ் சொல்றது மிக சரியான விஷயங்கள். நோயினுடைய தாக்கங்கள் மட்டும் கவனிக்கணும், மற்ற விஷயங்கள்ல அதே மாதிரி தந்தை மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ராசியாக இந்த ரிஷபராசி இருக்கு. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ராசியாகவும் இருக்கிறதுனால இந்த ரிஷபராசிக்கு நிறைய நற்பலன்கள் தான் விளையுது. ராஜேஸ்வரி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ரிஷபராசி நேயர்கள் வண்டி ஓட்டிட்டு உங்க கீழே இறங்கும் போது கண்ணாடியை பார்த்துட்டு தான் நீங்க வண்டியில இருந்து இறங்குவீங்க. கடைக்கு போனா கடையில இருக்கிறவங்க யாரை பார்த்து துணியை வாங்க போறீங்களோ இல்லையோ அங்க இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்துருவீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உழைக்காம வருமானம் வருமா, எங்கேயாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போடலாமா, யாருக்கெல்லாம் வட்டி கொடுத்து வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதிக காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தந்தையோடைய தொழில் எடுத்து செய்யறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வருமானமும் நல்ல வருமானம் இருக்கும்.
அழகாக பேசுகிறாங்க. ஏன் அந்த ரிஷபராசிக்கு மட்டும் இவ்வளோ பெரிய நல்ல விசேஷங்கள் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க காலபுருஷ தத்துவம். அதையே ராசியாக கொண்டவங்க நீங்கள் பாருங்கள், ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே மென்மையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப மென்மையாகவும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவமும் இருக்கிறதுனால இப்போ ஜென்ம குருவாக வருட ஆரம்பத்தில் இருக்க சனிப்பெயர்ச்சி ஆகும்போது குரு வந்து ஜென்ம குருவாக இருப்பார். அப்போ ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட குழப்பத்தில் இருந்தாலும் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்களாக இருக்காங்க. அதில் இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் அதே மாதிரி இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த வருடம் இருக்குது. தொடர்ந்து இப்போ யாமினி அவர்கள் இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க.
கலைத்துறையில் களை கட்டி பறக்கும் ரிஷபராசி நேயர்களே, இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ராஜயோகம் கோடீஸ்வர யோகம் தான் இவங்களுக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துல சனி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவார். தனத்துல குருவும் லாபஸ்தானத்துல சனியும் இருப்பதனால மாபெரும் வெற்றி இவங்களுக்கு. குடும்பத்துல ஒற்றுமை, மன நிம்மதி, மிகப்பெரிய சந்தோஷம், ஆனந்தம் இந்த வருடம் அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருடம் கூட இந்த வருடம் சொல்லலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா எண்கணிதம் படி ரிஷப ராசிக்காரங்க ரோகிணி நட்சத்திரம் ரிஷப லக்னத்துல இருக்கிறவங்க முதல் எண் ஐந்தும் கூட்டிய எண் ஐந்தும் முதல் எண் ஆறும் கூட்டிய எண் ஆறும் முதல் எண் ஐந்தும் கூட்டிய எண் இரண்டும் உள்ளவர்களுக்கு மகா பெரும் வெற்றி, மாபெரும் வெற்றி. ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரிஷப லக்னத்துல புதனும் சுக்கிரனும் ஆட்சியில இருக்கிறதுனால யாரு நினைச்சாலும் அவங்கள தடுக்க முடியாத ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. கலைத்துறையில போன வருடம் முந்தின வருடம்லாம் வாய்ப்பு வந்து நழுவி நழுவி போயிருக்கும். ஆனா இந்த வருடம் அப்படி இல்லை, அவங்கள தேடி போய் வாய்ப்பு அள்ளி அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயார் உடல்நிலை மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அது பெருசா ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ரெண்டாவது, ரிஷப ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை டைம்ல மகாலட்சுமிக்கு ரவா கேசரி செஞ்சு தந்தா இன்னும் வெற்றி அவங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இந்த வருடம் ஜெயிக்க பிறந்த ரிஷப ராசிக்கு மென்மேலும் வளர்ச்சி உண்டு.
அழகாக பேசுனாங்க, சரியாக பேசுனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி தான் கலைத்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசி. அதாவது புதியவர்களுக்கு அதிக வாய்ப்பு உண்டு, ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி கண் வந்து நல்ல பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு பூரா இந்த டைம் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது எழுத்துத்துறையில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு எந்த பாவகம் வலுவடையுது அப்படின்னு தனிப்பட்ட விஷயத்தையும் பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு 8, 11 கூடிய குரு பகவான் நட்சத்திரத்தில் சனி போகிறாரு. அப்போ 9ஆம் பாவம் 10ஆம் பாவகம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 4 பாவகமும் ஆக்டிவேட் ஆகுது. இதில் இந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு மட்டும் முதல் ஆரம்பம் வந்து வைகாசி வருதி வந்து ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்துட்டு வைகாசிக்கு மேலே நற்பலன்களை தரவாரு. அதுக்கு அடுத்து ரிஷபராசிக்காரங்க தந்தையோட தொழிலை நான் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு பெரிய வெற்றிகள் வருது. அதுக்கு அடுத்து இரண்டாவது பகுதியாக 9ஆம் பாவகம் 10ஆம் பாவமும் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்போ இவங்க வந்து வெளிநாட்டில் தொழில் பண்ணணும் முயற்சி பண்ணுறவங்க எல்லாருக்கும் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சம்பந்தமாக படிக்க போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வெற்றிகள் கிடைக்கிது. வெளிநாட்டில் இருந்து பெண் கிடைக்குமா அல்லது கணவன் கிடைப்பானா, வரன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரிஷபராசிக்கு மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது ஒரு பார்ட்டாக இருக்கும்போது எப்படி நடக்க போகுது அப்படின்னா தனச்சேர்க்கை, புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம் இது எல்லாமே சிறப்படைய போகுது. காரணம், ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் போகும்போது இவங்க அந்த தனம் சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் எல்லா நன்மைகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீகத்தில் எங்களுடைய காலி நிலங்கள் பல வருடங்களாக பிரிக்கப்படாத இருக்குது, இந்த வருடமாக பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக புத்திர பாக்கியம் அப்படின்ற ஸ்தானம் 5ஆம் இடம். இந்த சனி வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போக ஆரம்பிச்சோன்னையே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தாமதம் ஏற்பட்ட அனைவருக்குமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சனி எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகத்தினுடைய பலனை அதிகப்படியாக விருத்தி பண்ணுவார். அப்போ 5ஆம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் சனி போகிறார். 2, 5, 11 சம்மந்தப்படுது. இயற்கையாகவே புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ திருமணம் ஆனோடனே உடனே புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி தான்.
அதே மாதிரி திருமணத்தில் எப்படியா கொஞ்சம் மனைவி எனக்கு கிடைப்பா அல்லது கணவன் கிடைப்பாங்க அப்படின்னு ரிஷபராசிக்காரவங்க எதிர்பார்த்துக்கிறாங்க. இதில் கிருத்திய நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு ரொம்ப வருடமாக திருமணம் ஆகாமல் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த திருமணம் ஆக போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா 92, 93, அப்படியே 94, 95, 96, 97 இந்த 6 வருடங்களில் இருந்த பிறந்தவங்க எல்லாருக்குமே திருமண தாமதம் இருந்துச்சு. இந்த வருடம் இந்த வருடங்களில் பிறந்தவங்க எல்லாருக்குமே மிகச்சிறந்த திருமண வாய்ப்பு கிடைக்க போகுது. காரணம் என்ன? திருமணத்துக்கு சொல்லக்கூடிய பாவகம் 2ஆம் பாவகம். முதல்ல எடுத்தோன்னா அதுதான் பார்க்கணும். அதுக்கு அடுத்து தான் 7ஆம் பாவத்துக்கு போகணும். திருமணம் எப்படி அந்த கணவனுடைய உருவம் என்ன அப்படின்றதுக்கு தான் 7ஆம் பாவகம். அப்போ 2ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 11ஆம் பாவகம் தொடர்பு வரும்போது இவங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு கணவன், நினச்ச மாதிரி ஒரு மனைவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 2ஆம் பாவக அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் தான் 11ல் சனி போகிறார். 9ஆம் இடம் 10ஆம் இடம். வெளிநாட்டில் இருந்து கூட மாப்பிள்ளை பெண் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறையா தகவல் இருக்குது. நம்ம மல்லிகார்ஜுன் பேசுகிற பட சொல்லுவோம்.
ரிஷபராசி எல்லா பொறுப்பையும் இவங்க தான் தலையில இவங்களே தூக்கி போட்டு செய்வாங்க. வீட்டு நிர்வாகமாகட்டும், ஆபீஸ் நிர்வாகமாகட்டும், எந்த நிர்வாகத்தையும் எடுத்து கட்டி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இவங்க. இவங்க சாந்தமாகவும் இயல்பாகவும் இருப்பாங்க. ஆனா திடீர்னு கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு திடீர்னு வயலண்ட் ஆவாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் ஒன்று இருக்கு. நான் வந்து விவசாய நிலம் வாங்கணும், அங்க வந்து மாடு கட்டி பால் கறந்து வியாபாரம் செய்யணுங்கிற எண்ணம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இவங்க ராசியில 10ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப லாபஸ்தானத்துக்கு வராருங்க. தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய நேரமாக அமையும். இப்ப வெளிநாடு, வெளியூர் வாய்ப்புகள் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்ப நீண்ட தூரம் நம்ம ஆன்மீக பயணம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களே இந்த காசி, கயா, இப்ப பிரயாகத்துல இது நடந்துட்டு இருக்கு இல்லையா, கும்பமேளா, இந்த மாதிரி விஷயத்துல அதிகமாக போகக்கூடிய ராசிக்காரங்கள் ரிஷப ராசிக்காரங்களா இனிமேல் வருவாங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கே வந்து இப்போ வந்து சனி பகவானோட பார்வை விழுது. இத்தனை நாள் எனக்கு ரெகக்னைசேஷனே கிடைக்கல, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எந்த ரெகக்னைசேஷனுமே கிடைக்கல அப்படின்றது வரைக்கும் இனிமேல் வந்து உங்களுக்கு நீங்க தான் அப்படிங்கிற ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கலைத்துறை, மீடியா, சினிமா, அரசியல் இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பாக அமையும். இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தையும் சனி பகவானோட பார்வை விழுது. அப்ப வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லாவே, இப்ப முன்னோர்கள் சொத்து, பரம்பரையா இருந்துட்டு வந்த நோய்கள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து ஏற்படும். அட்டமஸ்தானத்தையும் பார்க்கறாங்க, ஆயுள் ஸ்தானம். இதுவரை நீங்க என்னன்னே தெரியாம நீங்களே மனசுக்குள்ளார ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அந்த பயம் இப்ப வந்து உங்களுக்கு வந்து விலகும். அதே மாதிரி வழக்குகள் வம்புகள் ஏதாவது போயிட்டு இருந்தா அதுவும் உங்களுக்கு வந்து தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் பெறக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.
எல்லாருமே ரிஷபராசிக்கு ரொம்ப விசேஷமான தகவல்லாம் கொடுத்துருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, குறைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது பெரிய பலன் அல்ல. நிறைகளையும் அதிகப்படியாக சொல்லும் பொழுது ஒரு உற்சாகம் கிடைக்கும். நீங்கள் புதிய ஒரு உத்வேகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி இதே மாதிரி எல்லா ராசிக்கும் சொல்லிட வேண்டியதே ஏன் குறைகள் சொல்கிறீங்க? குறைகளை சுட்டி காட்டும் பொழுது கவனத்தை ஏற்படுத்தும். பரிகாரம் பண்ணா வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? பரிகாரம் எதுக்காக பண்ண போகிறோம் என்பதை உணர வைப்பதே பரிகாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை தோஷமாக இருக்குது, நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கங்கன்னா, அப்போ நம்ம திருமணம் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு சண்டை சச்சரவு வருது. அப்போ என்ன செய்வோம்? அன்னைக்கே நம்ம ஜோசியர் சொன்னார், நமக்கு திருமணத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தான் பரிகாரம் பண்ணணும். அப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க வைக்கிறது தான் பரிகாரம். ஆக இறைவன் எந்த வழியிலையாவது எந்த ரூபத்திலேயாவது ஏதேனும் ஒன்றை செய்து கொண்டே இருப்பார். நம்மளுக்கு தான் உணரும் சக்தி இல்லாமல் போயிடும். இதில் அதிகப்படியாக இறைவனை உணரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இந்த ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் தான் இறைவனை நேரடியாக சந்தித்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது கிருத்திகை. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு உகந்ததாக சொல்லப்படுறது கிருஷ்ணரோட நட்சத்திரம்னு சொல்லப்படுறது ரோகிணி. அதாவது புருஷ நட்சத்திரம், அதாவது மிருகங்களுக்குரிய நட்சத்திரமாக சொல்லப்பட்டது மிருகசீரிஷம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது. இதில் ரிஷபராசிக்காரங்கள் தான் தனக்கு தானே எதிரியாக கூடியவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க இவங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. எல்லா ராசிக்கும் ஆறாம் ராசி பாருங்க, வேற வேற ராசியாக வரும். ஆனால் ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் மட்டும்தான் எதிரிகள் இல்லாத ராசியாக வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவர்களுக்கு இவர்களே எதிரியாக மாறுவார்கள். அப்போ இவங்க தன்னை உணர்வதை விட தன்னை சார்ந்தவங்க சொல்கிறத கேட்டாங்கன்னா என்னாலும் பொன்னாலே. சிறப்பான தகவலோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.